வணக்கம். அரியலூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் தலைவர் கேப்டன் பூரண நலம் பெற வேண்டி கள்ளக்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே கள்ளக்குறிச்சியில் உள்ள கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு பூஜை மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் சக்திவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், கருப்பையா, மாணவரணி அஜித்குமார், ஒன்றிய பொருளாளர் ராஜீவ்காந்தி, நகர பொருளாளர் ரமேஷ், தெற்கு ஒன்றிய பொருளாளர் சாமிதுரை, கழக பொறுப்பாளர்கள் ஐயப்பன், சண்முகம், திருநாவுக்கரசு, நாகராஜ், முனியப்பர், ராஜா, பார்த்திபன், குமார், சங்கர், சூர்யா, கதிரவன், கண்ணதாசன், சின்னதுரை, பால்ராஜ், சேகர், பரமசிவம், கார்த்திக், குணா, செங்கமுத்து, கவிமணி, பெரியசாமி, முருகானந்தம் உட்பட பலர் கலந்து கொண்டு தலைவர் பூரண நலம் பெற வேண்டி வேண்டினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அரியலூர் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் கே எஸ் ரவி செய்திருந்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.